ஆர்எஸ்எஸ் gurumoorthi, இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய பங்கு பற்றி சமீப காலமாக நாம் நிறைய பேசியிருக்கிறோம், நிறைய எழுதியிருக்கிறோம். சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய புதிய ஊடகவியலாளர்களும் கூட ஆர்எஸ்எஸ்னுடைய பங்கு குறித்து தொடர்ச்சியாக பேசி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இன்ஸ்டாகிராம் பக்கம் போனால் அங்கு இளைஞர்களும் கூட ஆர்எஸ்எஸ்னுடைய தாக்கம் எப்படியானதாக இருக்கிறது, இந்த இந்துத்துவ பாசிசம் எப்படி எங்கிருந்து இயக்கப்படுகிறது என்பது குறித்து ஓரளவுக்கு பார்வை கொண்டவர்களாக, அரசியல் புரிதல் கொண்டவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்குள் இருக்கக்கூடிய இந்த அரசியல் இடைத்தரகர்கள் பற்றி அறிந்து கொள்வது அப்படின்றது இன்றைய காலகட்டத்தில் ரொம்பவும் முக்கியமானது என்று கருதுகிறேன். ஏனென்றால் ஒரு காலத்தில் ஊடகவியலாளர்களாக தொடங்கி, ஊடகவியலாளர் என்று தொடங்கி அதற்கு பிறகு அதன் மூலமாக ஒரு பவர் புரோக்கரா எப்படியெல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது குறித்து புரிந்து கொள்வதற்கு ஒரு பவர் புரோக்கரா ஆர்எஸ்எஸும் இந்த பார்ப்பன பணியா கூட்டமைப்பும் எப்படி உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பது பற்றியும் புரிந்து கொள்வதற்கு குருமூர்த்தியினுடைய அக்கவுண்ட்ஸ், gurumoorthi பற்றி வெளியாகி இருக்கக்கூடிய அந்த கேரவன் கட்டுரை வந்து ரொம்ப முக்கியமானது என்று கருதுகிறேன். ஏனென்றால் நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல விஷயங்களும் கூட எதேச்சையாக ஒரு பொருளாதார முடிவாக அல்லது யாரோ ஒருத்தருக்கு லாபம் பயக்குவதாக யாரோ ஒரு கூட்டத்தால் முடிவெடுக்கப்படுகிறது என்று நினைத்தாலும் அந்த டீலிங் எல்லாம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, யாரெல்லாம் இடைத்தரகு பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை வந்து விளங்கி கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறதுன்னு நினைக்கிறேன். இங்கு மேடையில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளராக இருக்கட்டும் அல்லது வந்து முன்னால் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களாக இருக்கட்டும், அத்தனை பேரினுடைய அனுபவத்துக்கு முன்னால் அவர்களுடைய அனுபவம் தான் என்னுடைய வயது. ஆனால் என்னை போன்ற இளம் பத்திரிகையாளர்களுக்கும் கூட இதை பற்றிய புரிதலை ஏற்படுத்துவதற்கு திரு சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய அந்த ஆங்கில கட்டுரையும் பேராசிரியர் கோச்சடை அவர்கள் இப்போது தமிழில் எழுதி தமிழ் புலம் மெட்ராஸ் ரிவ்யூ மக்கள் வெளியீட்டகம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த வெளியீடு மிகவும் உதவிகரமானதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த ஆர்எஸ்எஸ் gurumoorthi, இந்த ஏஜென்ட் வேலை, இந்த பார்ப்பன அரசியல், இந்த பனியா அரசியல் எப்படியானதாக நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத பார்க்கும் பொழுது இதனுடைய நூலினுடைய அறிமுகத்துல ஏ எஸ் பன்னீர்செல்வம் அவர்களா கொளத்தூர் மணி அவர்களா என்று சரியாக தெரியவில்லை, ஒரு வரி குறிப்பிட்டிருந்தார்கள். பார்ப்பன சத்திரிய கூட்டு என்பது இன்றைக்கு பார்ப்பன பனியா கூட்டாக இருந்து கொண்டு இந்தியாவை தீர்மானம் செய்யும் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற வார்த்தைகளை குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த பார்ப்பன அதை பெரியாரினுடைய மொழியில் கொளத்தூர் மணி அவர்கள் தான் குறிப்பிட்டிருந்தார். பெரியாரினுடைய வார்த்தைகளில் சொல்வதானால் பார்ப்பன பனியா கூட்டணி. இந்த பார்ப்பன பனியா கூட்டணி அப்படின்றத தொடர்ந்து பேசி கொண்டிருந்து தொடர்ந்து எழுதி கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் எழுதி கொண்டிருப்பவர்களுக்கு எந்த விதமான அயற்சியும் ஏற்படவில்லை. ஆனா வாசிக்கிறவங்களுக்கு என்ன இது, எப்ப பார்த்தாலும் பார்ப்பன பணியா, எப்ப பார்த்தாலும் பார்ப்பன பணியா, எப்ப பார்த்தாலும் பார்ப்பன பணியா, திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்கீங்களே நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு திரும்ப திரும்ப இந்தியாவின் அரசியல் எதை நோக்கி திருப்புவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்று எடுத்து பார்த்தால் அது பார்ப்பன பணியா கூட்டாகத்தான் போய் முடிந்து கொண்டிருக்கிறது. இதுல ரிலையன்ஸ் பற்றி கட்டுரைகளை வெளியிட தொடங்குகிறார் gurumoorthi இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல. ரிலையன்ஸை பற்றிய கட்டுரைகள் வெளியிட தொடங்கும் பொழுது அவர் வந்து ஒரு முதலாளித்துவ எதிர்ப்பாளராக, ஒரு ஏதோ மக்கள் நலனுக்காகவே கட்டுரைகள் எழுதி கொண்டிருப்பவரை போல அவர் அந்த கட்டுரைகளை எல்லாம் எழுத தொடங்குகிறார். மூன்று மாதத்துல கிட்டத்தட்ட பல கட்டுரைகளை வெளியிடுகிறார். ரிலையன்ஸினுடைய பங்கு மதிப்புகள் சரிகிறது. ரிலையன்ஸ் ஒன்றும் காப்பாற்றப்பட வேண்டிய ஒரு பெரிய இந்தியாவின் பொக்கிஷம் எல்லாம் அல்ல. அவர்களும் வந்து எந்த விதத்தில் எதிர்க்கப்பட வேண்டுமோ அந்த விதத்தில் எதிர்க்கப்பட வேண்டியவர்கள் தான். ஆனா இந்த gurumoorthi அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்றத எடுத்து பார்த்தா அதுல அந்த உரையாடல்ல ஒரு இடத்துல பக்கம் ஐம்பத்தி எட்டுல வருகிறது, இந்த ரிலையன்ஸுக்கு எதிரான குற்றச்சாட்டு உண்மையில் அரசாங்கத்துக்கு எதிரான குற்றச்சாட்டே ஆகும். இது குருமூர்த்தியினுடைய வரிகள். ஏனெனில் எல்லாமே அப்போதிருந்த அரசாங்கத்தின் ஒப்புதலின் கீழ் நடந்தவை. அப்போது அரசாங்க ஒப்புதல் பெற வேண்டியிருந்த பலவற்றுக்கு இப்போது ஒப்புதல் தேவையில்லை, விதிகள் மாறிவிட்டன. இந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். விதிகள் மாறிவிட்டன. எப்படியானதாக விதிகள் மாற்றப்பட்டிருக்கின்றன, யாருக்கு சாதகமானதாக இந்த விதிகள் எல்லாம் திருத்தப்பட்டிருக்கின்றன, யாரின் காரணமாக திருத்தப்பட்டிருக்கின்றன. புதிதாக ஒரு அரசு அமைவதற்காக இந்த ஆர்எஸ்எஸ் வந்து போட்டியிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது, சங் பரிவார கும்பல் போட்டியிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது, பிஜேபி வந்து அதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கும் பொழுது, அதற்கான விதிகளை எப்படியெல்லாம் திருத்துவது என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு சூத்திரதாரியில் ஒருவராக இந்த gurumoorthi என்கின்ற இந்த பவர் புரோக்கர் செயல்பட்டிருக்கிறார் அப்படின்றதுதான் இந்த வரிகளிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டியதாக நான் நினைக்கிறேன். இன்றைக்கு விதிகள் மாற்றப்பட்டிருக்கின்றன அப்படின்றத அப்படியே இன்னைக்கு எடுத்து பாருங்க. நாம் கண்டு இப்போது விமர்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய எலக்ட்ரல் பாண்ட்ஸா இருக்கட்டும், அதற்கு முன்னால் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த மாநிலத்திற்கான வரி பகிர்வாக இருக்கட்டும், அதற்கு முன்னால் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த ஒவ்வொரு மாநிலத்துக்குமான சிறப்பு திட்டங்களாக இருக்கட்டும், நாடாளுமன்றத்துல ஒவ்வொரு மாநிலத்துக்குமான அங்கீகாரமாக இருக்கட்டும், இப்படி ஒன்னொன்னா அடுக்கடுக்கா எடுத்து போனா அங்கு யாரோ ஒரு பார்ப்பனர், யாரோ ஒரு பணியாவின் நலன், யாரோ ஒரு பார்ப்பன கூட்டத்தின் நலன் என்று உட்கார்ந்து கொண்டு யாரோ ஒரு கூட்டம் எப்போதும் உட்கார்ந்து சுரண்டி தின்பதற்கு தேவையான சட்ட விதிகளை திருத்துபவர்களாக, பவர் புரோக்கிங் செய்பவர்களாக தொடர்ந்து தங்களை உள்ளே வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இப்போது பத்திரிகையாளர்கள் என்கின்ற போர்வையில் வெளியில் இருந்து கொண்டு நவீன குருமூர்த்திகளாக அல்லது புதிய குருமூர்த்திகளாக தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கின்ற போர்வையில் பலர் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள் எல்லாம் அதைத்தான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த முயற்சிகளை எல்லாம் எதிர்காலத்தில் முறியடிக்கப்பட வேண்டும் என்றால் இந்த குது gurumoorthi மாதிரியான வகையறாக்களை அம்பலப்படுத்த வேண்டும். அந்த அம்பலப்படுத்தும் வேலையை இந்த நூல் மிகச் சரியாக செய்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த குருமூர்த்தியினுடைய கேரவன் கட்டுரை வந்ததற்கு பிறகுதான் முதல்ல எல்லாருக்குமே ஒரு ஷாக். அதாவது பழைய ஆட்களுக்கு, தொடர்ந்து எழுதி கொண்டிருப்பவர்களுக்கு, தொடர்ந்து ஊடக பரப்பில் இருப்பவர்களுக்கு இந்த gurumoorthi மாதிரியான ஆட்களையும் இந்த பார்ப்பன பணியா பவர் புரோக்கிங் செய்வதற்கான ஆட்களையும் பற்றி ரொம்ப தெளிவாக தெரிந்திருக்கும். ஆனால் புதிதாக ஊடகத்தில் இப்போது சமூக வலைதளங்களில் முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களா இருக்கட்டும், சுதந்திரமான ஊடகங்களை பயிற்சி செய்து கொண்டிருப்பவர்களா இருக்கட்டும், அவர்களுக்கு என்ன ஒரு தனி பாப்பா, இவனை போய் இப்படி எதுக்கு அடிக்கணும், இந்த குருமூர்த்திக்கு அவ்வளோ என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்ற ஒரு இது இருக்கு. ஆனா இப்படி நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மினிமலான போர்வை இருக்குல்ல, அவர் வந்து ஏதோ பவர் பிரேக்கிங் பண்ணிட்டு இருக்கிறாரு, ஏடிஎம்கே உடைக்கிற வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு, ரஜினிகாந்த் அறிவாளின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, சசிகலாவை சாக்கடைன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, இப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது பின்னால் இந்த கூட்டம் என்ன மாதிரியான வேலைகளை எல்லாம் பார்த்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவின் மிக மரபான அமைப்பாக கருதப்பட்ட நிதிக்குழுவையே கலைக்கின்ற அளவுக்கு அதிகாரம் செலுத்தக்கூடிய பார்ப்பனர்களாக இவர்கள் உள்ளே உட்கார்ந்திருக்கிறார்கள். அந்த நிதி ஆயோக்காக மாறியதற்கு பிறகு மாநிலங்களுக்கான நிதி நிதி பற்றிய விவகாரங்களை கேட்பதற்கே கூட நமக்கெல்லாம் இடமில்லாத நிலை உருவாகி இருக்கிறது. ஏன் இந்த பிரச்சனையை சொல்றோம் அப்படின்னா, இந்த நித்தி ஆயோக் அப்படின்றது வந்து ஒரு சாம்பிள் தான். நித்தி ஆயோக்கை போலத்தான் ஜிஎஸ்டியும் கூட ஒரு மத்திய கவுன்சில், மாநிலங்களுக்கு இடம் இருப்பதாக காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு மத்திய கவுன்சிலை, ஒரு ஒன்றிய கவுன்சிலை உருவாக்கி வைத்துக் கொண்டு அந்த ஒன்றிய கவுன்சிலின் மூலமாகவே எல்லா முடிவுகளையும் எடுத்து விடுவோம், கீழே இருப்பவர்களுக்கு எந்த விதமான உரிமைகளை பற்றியும் பேசுவதற்கு உரிமை இல்லை என்கின்ற ஒரு நிலையை உருவாக்குவதற்கெல்லாம் விதை போடும் அமைப்பாகத்தான் இந்த நித்தி ஆயோக் தொடங்கப்படுகிறது. அதிலும் கூட மாநிலங்களுக்கு நாங்கள் உரிமை கொடுப்போம், மாநிலங்கள் அவர்களுக்கு அவர்களுடைய ரெப்ரசன்டேஷனை உள்ள வந்து பேசலாம், சொல்லலாம், எல்லா வாய்ஜாலங்களையும் காட்டுவார்கள். ஆனால் அது எல்லாமே வெறும் வேஷமாக மட்டுமே இருக்கும், உள்ளீடாக ஒன்றுமே இருக்காது. உள்ளீடாக என்ன இருக்கும் என்று எடுத்து பார்த்தால் ஒரு பார்ப்பன பணியா கூட்டத்தினுடைய நலன் என்பது மட்டும்தான் உள்ளீடாக இருக்கிறது. சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய எலக்ட்ரல் பாண்ட்ஸ், ஒருவேளை எலக்ட்ரல் பாண்ட்ஸ் தொடர்பாக அடுத்தடுத்து பேட்டி எடுத்தால் இதே பாண்ட், இதே இந்த குருமூர்த்தியே உள்ள இருக்கலாம், இல்லைன்னா இதே மாதிரியான கருப்பு ஆடுகள் நூலை போட்டுக்கொண்டு உள்ளுக்குள் உட்கார்ந்து கொண்டு வாளை ஆட்டிக்கொண்டு நன்றாக புல்லை தின்று செரித்துக் கொண்டிருக்கும். யார் அந்த புல் அப்படின்னா மக்களாகிய நம்முடைய வேர்வையும் மக்களாகிய நம்முடைய ரத்தமும் தான் அந்த ஆடுகள் தின்று செரித்துக் கொண்டிருக்கக்கூடிய புல்லாகவும் புழுக்கையாகவும் மாறி போயிருக்கிறோம். இந்த எலக்ட்ரல் பாண்டை பற்றி அவ்வளவு தீவிரமா பேசும் பொழுது ரொம்ப நார்மலா ரொம்ப நார்மலா சொல்லிடுறாங்க. எப்படி இந்த gurumoorthi ஒரு காலத்தில் ஊடகவியலாளராக பத்திரிகையாளராக தன்னை காட்சிப்படுத்தி கொண்டு ரிலையன்ஸுக்கு எதிராக பேசுவது போல எல்லா அரசாங்கம், எந்த அரசாங்கம் வந்தாலும் இதை நான் எதிர்ப்பேன்னு ஒரு பூச்சாண்டியை காட்டி கொண்டிருந்தார்களோ அப்படியான பூச்சாண்டிகளை இப்போதும் பார்க்க முடியுது. என்ன அவன் ஆறாயிரம் கோடி வாங்கிட்டான், நீ அறுநூறு கோடி வாங்கிட்டான், அவன் ஒரு ஆயிரம் கோடி வாங்கிட்டான். இந்த நார்மலைசேஷன் இருக்குல்ல, இந்த நார்மலைசேஷன் தான் பெரிய பிரச்சனையாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த நார்மலைசேஷன் எப்படி வருகிறது என்றால், உள்ளே இருக்கக்கூடிய இந்த பவர் புரோக்கர்ஸ் எல்லாம் எக்ஸ்போஸ் ஆகாம ஒரு ஆட்டுத்தோல் போர்த்தி கொண்டிருக்கக்கூடிய நரிகளாக உள்ளே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாகத்தான் வெளியே இந்த எக்ஸ்போசிங் நடக்க மாட்டேங்குது, எல்லாமே நார்மலைஸ் ஆகிட்டு இருக்குது. இந்த நார்மலைசேஷனுக்கு எதிரான ஒரு மனநிலையை மக்கள் மத்தியில் உருவாக்க வேண்டும் என்றால் இது மாதிரியான பவர் புரோக்கர்ஸை இன்னும் பல பேர் இருக்கிறார்கள். இந்த gurumoorthi வந்து ஒரு சின்ன சாம்பிள் தான். எல்லா அதிகார அமைப்புகளுக்குள்ளும் இதே மாதிரியான குருமூர்த்திகள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குருமூர்த்திகளை எல்லாம் அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த அம்பலப்படுத்தும் வேலையை வெகுஜன ஊடகங்கள் இன்றைக்கு செய்கின்றனவோ இல்லையோ, சமூக வலைதளங்களில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தன்னிச்சையான சுயேட்சையான ஊடகங்கள் அத்தனை பேரும் அதை செய்வதற்கென்று துணிந்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த துணிவுதான் இன்றைக்கு வெகுஜன ஊடகங்களையும் கூட சமூக வலைதளங்களில் என்ன அழுத்தம் கொடுக்கப்படுகிறதோ அந்த அழுத்தத்துக்கு அடிபணிய வைப்பதாக மாறி இருக்கிறது என்பதை நாம் எல்லாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த கேரவன் ஆர்டிகிள் ஒருவேளை யோசிச்சு பாருங்க, ஆர்என்சி மாதிரியான, யூடியூப் ரூட்டர்ஸ் மாதிரியான, பேரலை மாதிரியான, அல்லது நியூஸ் மினிட்டா இருக்கட்டும், இன்னும் பல தன்னிச்சையான சுதந்திரமான ஊடகங்களாக இருக்கட்டும், அல்லது அறம் ஆன்லைனாக இருக்கட்டும், இன்னும் பல அறம் ஆன்லைன்ல சாவித்திரிகண்ணன் சார் வந்திருக்கிறாரு. அதனாலேயே இதை சொல்லணும்னு நினைக்கிறேன். சமீபத்தில் வந்து இடி ரெண்டு விவசாயிகளுக்கு நோட்டீஸ் அனுப்புச்சு. இந்த ஒரு கேஸ் எல்லாருக்கும் தெரியும். குவிண்ட்ல போன வாரம் ஒரு ஆர்டிக்கிள் வந்திருக்குது. குஜராத்ல ஏழு பேர் ஒரு தலித் குடும்பம், விவசாய குடும்பம். அந்த விவசாய குடும்பத்துக்கிட்ட நாற்பத்தி மூணாயிரம் ஸ்கொயர் மீட்டர் லேண்ட் இருக்கு. ஒரு ஸ்கொயர் மீட்டர் வந்து எவ்வளவு வேல்யூவேஷன் அப்படின்னா, அந்த லேண்டை வந்து அதானியோடைய வெல்ஸ்பன் நிறுவனம், அதானி சமீபத்தில் வாங்கிய வெல்ஸ்பன் நிறுவனம் வாங்குவதற்கு முயற்சி செய்கிறது. வாங்குறது நாற்பத்தி மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்றதுனால சப் கலெக்டர் தலைமையில ஒரு குழு அமைக்கிறாங்க. எதுக்கு? அக்விசிஷன் ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்றதுக்கு, அந்த நிலத்தை வந்து எவ்வளவுக்கு விற்கிறதுன்னு ஃபிக்ஸ் பண்றதுக்கு ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழு சொல்ற விலை ஒரு ஸ்கொயர் மீட்டர் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய். நாற்பத்தி மூணாயிரம் ஸ்கொயர் மீட்டர் ஸ்கொயர் மீட்டர் கிட்டத்தட்ட எழுபத்தாறு கோடி ரூபாய். எழுபத்தாறு கோடி ரூபாய். இந்த எழுபத்தாறு கோடி ரூபாய் வேல்யூ எத்தனை நாளைக்கு அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு. அந்த ஒரு வருஷத்துக்குள்ள டீலை ஃபைனலைஸ் பண்ணணும். பண்ணலைன்னா முன்னூத்தி அறுபத்தி ஆறாவது நாள் புது அசஸ்மெண்ட் கமிட்டி போட்டு புது அக்விசிஷன் ரேட் ஃபிக்ஸ் பண்ணணும். ஆனா அந்த ஒரு வருஷத்துக்கு உள்ளேயே அதே சப் கலெக்டர் அந்த ஊரினுடைய மாவட்ட பாஜக தலைவரோட வர்றாரு. வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா பதினாறு கோடிக்கு, எழுபத்தாறு கோடி எங்க இருக்கு, பதினாறு கோடி எங்க இருக்கு? இந்த பதினாறு கோடிக்கு முடிச்சதான் பிரச்சனையானா இல்ல, இந்த பதினாறு கோடிக்கு முடிச்சது இல்ல பிரச்சனை. பதினாறு கோடியில ரெண்டு கோடியை சொச்சம் அட்வான்ஸ், பதிமூணு கோடியை சொச்சம் வந்து அக்கௌண்ட் ஏழு பேருக்கும் பிரிச்சு கொடுக்கப்படுது. என்ன பண்றான்னா அந்த வெல்ஸ்பன் கம்பெனியோட மேனேஜர் போறான். ஐயா நீங்கெல்லாம் ஏழை குடும்பம், உங்க கையில காசு இருக்கணும், ஒரு கோடி ரூபா உங்களுக்கு வருமானம் வந்துச்சுன்னா நீங்க எத்தனையோ சதவீதம் வந்து வருமான வரி கட்ட வேண்டியது வரும், இடி ரைடு வரும், இன்கம் டேக்ஸ் ரைடு வரும், சிபிஐ நோட்டீஸ் வரும். அதனால நான் சொல்ற மாதிரி முதலீடு பண்ணுங்க. எதுல முதலீடு பண்ற அப்படின்னா வாங்க ஸ்டேட் பேங்க்னு கையோட கூட்டு போய் எலக்ட்ரல் பாண்டு வாங்கியிருக்கான். வாங்கின பாண்டுல பத்து கோடி பிஜேபிக்கு, ஒரு கோடி சிவசேனா சிண்டே குரூப்புக்கு. இவங்க ஷாக் ஆயிருக்கிறாங்க. ரொம்ப நாள் யோசிச்சுட்டே இருந்திருக்கிறாங்க. நம்ம முதலீடு இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீங்க இதுல இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்ச நாள்ல உங்களுக்கு இது வந்து ஒன்றரை மடங்கா திருப்பி வரும். ஏற்கனவே அவன் எழுபத்தி ஆறு கோடியில இருந்து பதினாறு கோடி இழந்து பதினாறு கோடிக்கு வந்துட்டான். இப்போ அவன் என்ன நினைக்கிறான், இது ஒன்றரை மடங்கா திருப்பி வருது அப்படின்னா அப்ப இருபது கோடிக்கு மேல கிடைக்க போகுது நமக்கு அப்படின்னு நினைச்சு அவன் வந்து பாண்டு வாங்கி கொடுத்துட்டான். இப்போ பாண்டை பத்தின தீர்ப்பு வருது. தீர்ப்பு வந்து மீடியால டிபேட்டா மாறுது. மாறினோன்னா அவன் பாக்குறான், என்னடா இதுல தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ண சொன்னான் ஒருத்தன், பண்ணமே அப்படின்னு எடுத்து பார்த்தா ஒரு லாயரை போய் பார்க்குறாங்க. அப்புறம் தான் தாங்கள் எந்தெந்த இடத்திலெல்லாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு புரியுது. நான் உறுதியாக சொல்றேன், சாவித்திரிகண்ணன் சாரினுடைய அந்த அறமான்லைன் கட்டுரையில அதை பார்த்துவிட்டு அவரிடம் பேசும்போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, இது பெரிய பிரச்சனையா இருக்கும் போல இருந்துரா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கும் போல, இடியை வச்சு பிஜேபி மாவட்ட செயலாளரை வச்சு கூட இருக்கக்கூடிய கம்பெனிகளை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய டீலிங் நடக்குது அப்படின்னு அதுல குறிப்பிட்டிருந்தாங்க. நம்முடைய நண்பர் ட்ரைப்ஸ் ஊடகத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கரிகாலன் அவர்கள் நேரில் போய் இன்வெஸ்டிகேட் பண்ண போறாரு. நேரில் போய் இன்வெஸ்டிகேட் பண்ண போறாரு எங்க சேலம் ஆத்தூர் விவசாயிகள்கிட்ட. நேரில் போய் இன்வெஸ்டிகேட் பண்ண போறப்ப அவங்களுக்கும் இதே தான். தலித் விவசாயிகள் எப்படி வந்து விவரம் தெரியாமல் இருந்தாங்களோ அதே நிலை தான் இவங்களுக்கும், எந்த விவரமும் தெரியவில்லை. அப்போ இந்தியா முழுவதும் இப்படி சாமானியர்களை வயிற்றில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அதானி குரூப்புக்கு எதிராக இந்த ஊடகவியலாளர் gurumoorthi ஏதாவது பேசியிருப்பாரா? அதுக்குதான் என்ன பதில் சொல்றாருன்னா, இன்னைக்கு எல்லாமே விதிகளாக மாறிவிட்டன. இன்னைக்கு தனியா வந்து அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப விதிகள் எல்லாமே ஒரு பார்ப்பன பணியா கூட்டத்தின் நலனுக்காக உருவாக்கப்படுபவையாக இருக்கின்றன. இந்த சட்டம் இருக்கிறது என்கின்ற காரணத்தினாலேயே, உனக்கு பெரும்பான்மை இருக்கிறது என்கின்ற காரணத்தாலேயே, ஒரு சட்டத்தை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற காரணத்தினாலேயே அதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இப்படியான பவர் புரோக்கர்கள் உள்ளே உட்கார்ந்து கொண்டு பெரும்பான்மையை வைத்துக் கொண்டு இந்தியாவினுடைய அடிப்படை கட்டமைப்பை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள் என்றால் அதற்கு எதிராக பேச வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஊடகவியலாளர்களாகிய நமக்கு இருக்கிறது, மக்களாகிய நமக்கு இருக்கிறது. இதையெல்லாம் நாம் விரிவாக பேச வேண்டும் என்றால் இப்படியான எக்ஸ்போசிங் இன்னும் தொடர்ச்சியாக நடக்க வேண்டும். இன்றைக்கு சமூக வலைதளங்கள் இருக்கின்ற காரணத்தால், சுதந்திரமான ஊடகங்கள் இருக்கின்ற காரணத்தால் இதை எக்ஸ்போஸ் பண்றதுக்கான வெளி அதிகரித்திருக்கிறது. நம்மை ஆயிரம் வழிகளில் அவர்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்க பார்த்தாலும் அந்த நெருக்கடிகளை உடைத்து எறிவதற்கான வலிமையை மக்களாகிய நீங்கள் தர, ஊடகவியலாகிற நாங்கள் செயல்பட, அது இரண்டும் இணக்கமாக செயல்பட்டு கொண்டே இருக்கும் வரையில் தமிழ்நாட்டை யாராலும் அசைக்க முடியாது. ஆனால் தமிழ்நாடு தனித்தீவாக, ஒரு தனி ஸ்பார்ட்டாவாக இருந்து கொண்டே போராடி கொண்டிருக்க முடியாது. இது ஒரு நீண்ட யுத்தமாக இருக்கும் பட்சத்தில் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பகுஜன்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர வேண்டும். யாருக்கு எதிராக? இந்த பார்ப்பன பனியா கூட்டத்துக்கு எதிராக. இதற்கு முன்பு ஒரு மாதம் முன்பாக அன்பகத்தில் ஒரு கூட்டத்தை நடத்தினோம் வாய்ஸ் ஆஃப் டிஎன் சார்பாக. அப்போது உத்தரப்பிரதேசத்திலிருந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்திருந்தாரு. அந்த ஜேர்னலிஸ்டினுடைய பேர் வந்து நவீன்குமார், ஆர்டிகிள் நைன்டீன் அவருடைய சேனலோட பேர். இந்த ஆர்டிகிள் நைன்டீனுக்கு எதிராக தான் அண்ணா வந்து நாடாளுமன்றத்தில் பொங்கி எழுந்தது. இந்த ஆர்டிகிள் நைன்டீன் தான் பிரிவினை வாதம் பேசுவது அப்படின்றத தடை செய்வதற்கான சட்டம் உருவாக்குவதற்கான முகாந்திரமாக இருந்தது. ஆர்டிகிள் நைன்டீனை நம்ம எப்போ பேசணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பேசணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல பேச தொடங்கிட்டாங்க. இவ்வளவு லேட்டா பேசுறியடா அப்படின்னு கோவப்படுறது இல்லை அந்த இடம். இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம ஒண்ணு சேரணும். அவருக்கு நான் கொடுத்தேன் புத்தகத்தை. அறிஞர் அண்ணா நாடாளுமன்றத்தில் கேரி ஆன் பட் ரிமெம்பர் என்று பேசிய உரையை ஒரு தொகுப்பாக வெளியிட்டிருந்தோம் ஆழிப்பதிப்பகத்தில். அதை அவருக்கு கொடுத்தேன். அதை அவர் படித்துக் கொண்டிருக்கிறார். இப்போது தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நிதி உரிமைகள் எப்படியெல்லாம் மறுக்கப்பட்டிருக்கின்றன என்று அவர் ஹிந்தியில் பேசிக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் எய்ம்ஸ் குறித்து உதயநிதி செங்கல்லை காட்டுவதால் என்ன நடந்தது என்று கேட்கிறார்கள் இல்லையா? இன்றைக்கு ஹிந்தியில் அந்த செங்கல்லை தூக்கி கொண்டு நவீன்குமார் நமக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அப்போ இந்த பகுஜன் ஒற்றுமையை சாத்தியப்படுத்த வேண்டும் என்றால் நமக்குள் ஒரு ஒற்றுமை உணர்வு வேண்டும். அந்த ஒற்றுமை உணர்வு எப்படிப்பட்ட ஒற்றுமை உணர்வாக இருக்க வேண்டும் என்றால் பார்ப்பன பணியா கூட்டத்தினுடைய ஆதிக்கத்துக்கு எதிரானதாக இருக்க வேண்டும். அந்த ஆதிக்கத்துக்கு எதிராக நாம் எல்லாம் ஒன்று சேர வேண்டும் என்றால் இப்படியான புரோக்கர்கள் மக்கள் மத்தியில் தோலுரித்து காட்டப்பட வேண்டும், அம்பலப்படுத்தப்பட வேண்டும். அந்த அம்பலப்படுத்தும் வேலையை ஊடக ஊடகவியலாளர்களாக நாங்கள் தொடர்ந்து செய்வதற்கு உறுதியளிக்கிறோம். நிச்சயமாக அந்த வேலை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். மூத்த ஊடகவியலாளர்கள் பலரும் இன்றைக்கும் வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த வழிகாட்டுதல் நல்ல திசைக்கு நம்மை இட்டுச் செல்லும் என்று நம்புகிறோம். ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும். மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அரசியல் இறையாண்மை காப்பாற்றப்பட வேண்டும். அரசியல் இறையாண்மை என்பதை பற்றி மக்களுக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கான சட்டத்தை என்னை கேட்டு நீ இயற்ற வேண்டும் என்கின்ற உணர்வு மக்களுக்கு இருக்கிறது. அதுபோதும் அரசியல் இறையாண்மை மக்களுக்கு புரிய வைப்பதற்கு. அந்த புரிய வைக்கும் வேலையை தொடர்ந்து செய்வோம், தொடர்ந்து செய்வோம். நன்றி.